அனுராதபுரத்தில் உள்ள தரகர் ஒருவர் வழங்கிய கடவுச்சீட்டை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பிச் செல்ல kattunayake விமான நிலையத்திற்கு வந்த இளைஞர் ஒருவர் குடிவரவு குழுவினரால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். EY 395 Etihad airlines விமானத்தில் செல்வதற்காக இந்த இளைஞன் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் kattunayake விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். விமான அனுமதியினை முடித்துவிட்டு குடிவரவு கவுண்டருக்கு வந்து அங்கு பணிபுரியும் குடிவரவு அதிகாரியிடம் பாஸ்போர்ட்டை வழங்கியுள்ளார். கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படத்திற்கும் அவரது புகைப்படத்திற்கும் வித்தியாசம் காணப்பட்டதனால் இந்த கடவுச்சீட்டை பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறியும் வகையில் குடிவரவு திணைக்களத்தின் கணினி அமைப்பில் கடவுச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் உள்ளிடப்பட்டுள்ளன. இந்த கடவுச்சீட்டை வைத்திருப்பவர் நாட்டை விட்டு வெளியேற தடை விதித்து திருகோணமலை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமையும் தெரியவந்துள்ளது. அங்கு அந்த இளைஞனின் சூட்கேஸில் உண்மையான தேசிய அடையாள அட்டை கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு அவர் குடிவரவு அதிகாரிகளிடம் அனைத்து உண்மைகளையும் வெளிப்படுத்தியுள்ளார். கனடா சென்ற பின்னர் அனுராதபுர நகரத்தில் உள்ள தரகருக்கு 1,30,00,000 ரூபாவை தருவதாக உறுதியளித்து கனடாவில் செல்லுபடியாகும் visa உள்ள இந்த கடவுச்சீட்டை கொடுத்துள்ளதாக இளைஞன் தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த இளைஞனை கைது செய்து மேலதிக விசாரணைகளுக்காக kattunayake விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்க குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.